Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு ரெண்டு விதமான ஸ்வீட்ஸு ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் நல்லா புசு புசுன்னு வெண்ணெய் அப்பம் எப்படி வீட்டில் பெர்ஃபெக்டாக செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் Aval Ladoo எப்படி சிம்பிளாக வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருளை வச்சே செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு தித்திப்பான டேஸ்ட்டில் ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்வீட் ரெடி பண்ணுறதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் Krishna Jayanthi அன்னைக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு கடாயை சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம இங்கே மெஷர்மெண்ட்டில் வந்து ஒரு கப்பு அவல் எடுத்துருக்கோம், வெள்ளை அவல். இது வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கும், இது மாதிரி எடுத்துக்கலாம். இல்லாட்டி நார்மலாக உங்ககிட்ட நல்லா கொஞ்சம் சப்பட்டை மாதிரி கொஞ்சம் நீட்டமாக இருக்கும், அந்த மாதிரி அவல் கூட எடுத்துக்கலாம். எதுனாலும் எடுத்துக்கலாம், எந்த கலர்லனாலும் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் இருக்கிறத நம்ம அந்த கடாயில் சேர்த்துட்டு லேசாக மிதமான சூட்டில் நம்ம வறுத்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய அளவு பார்த்தீங்க அப்படின்னா நூறு கிராம் மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம் அவல். லேசாக சூடு பறக்க நம்ம வறுத்து எடுத்துடணும். அவல் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லேசாக அந்த அவல் சூடாகணும். கையில் அப்படி தொடும்போது நல்லா சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துட்டு இப்போ நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டில் தட்டி நல்லா ஆற வச்சுக்கணும். பிளேட்டில் தட்டிட்டு நல்லா ஆறட்டும், ஆறி வரட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தா அவல் வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நல்லா ஆறி வந்த அவலை எடுத்து அப்படியே இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அவலை வந்து இந்த மாதிரி நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது கொஞ்சம் லேசாக பரபரன்னு தான் இருக்கும், இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ அரைச்சிட்டு வந்ததை நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டில் தட்டிடலாம். இப்போ நம்ம நிலக்கடலை பருப்பு நல்லா ஒரு உருண்டு உள்ள பருப்பு நல்லா பாக்கெட் பருப்பாக வாங்கிட்டு இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் மெஷர்மெண்ட்டில் வந்து ஒரு கப்பை எடுத்துகிட்டு நம்ம நல்லா தொலியெல்லாம் நீக்கிட்டு புடச்சி வச்சுருக்கோம். இந்த புடச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பருப்பை அதே மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துட்டு இதை நல்லா விட்டு விட்டு அரைங்க. ஒரே இதை அரைச்சிட்டு நம்ம சிக்கு கணக்காக எண்ணெய் வர அளவுக்கு அரைக்க வேண்டாம், எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அந்த நிலக்கடலை பருப்பை வந்து இந்த மாதிரி விட்டு விட்டு அடித்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் குறை குறப்பு உள்ள மாதிரி நம்ம உதிரி உதிரியாக அடித்து நம்ம ஏற்கனவே அடித்து வச்சுருக்கக்கூடிய அந்த அவலோடு சேர்த்து இதையும் நம்ம கொட்டி இப்போ நம்ம கொட்டினதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவலையும் இந்த நிலக்கடலை பருப்பு பொடியவும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம கலந்து கொடுத்ததை அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுட்டோம். பாத்திரம் சூடாகிட்டு இருக்கு. ஒரு அரை கப்பு மெஷர்மெண்ட்டில் தண்ணி இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம மெஷர்மெண்ட்டில் வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கோம் நொறுக்குன வெல்லம். இது ஒரு இரநூறு கிராம் இருக்கும். நம்ம இதை தண்ணியில் சேர்த்துக்குவோம். இப்போ நமக்கு பாகுபதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ வந்து நமக்கு வெல்லம் கரைஞ்சி வரணும், அவ்வளோதான். இப்போ நமக்கு வெல்லம் வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சிருச்சு. இப்போ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கரைஞ்சி வந்த வெள்ளைப்பாகு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த ஸ்வீட் பண்ண போகிறோம். அந்த ஸ்வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி கடாயை கொஞ்சம் அகலமான கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டோம். கடாயை சூடாகிட்டு இருக்கு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இப்போ நெய் சூடான உடனே ஒரு இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பருப்பை நல்லா பொடுசு அந்த மாதிரி பிச்சு பிச்சு வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த நெய்யில் வந்து மிதமான சூட்டில் இந்த முந்திரி பருப்பை லேசாக பொன்னிறமாக வறுத்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். லேசாக கலந்து விட்டுட்டு இங்கே நம்ம வந்து தேங்காய் துருவல் தேங்காய் துருவல் மெஷர்மெண்ட்டில் ஒரு அரை கப்பு துருவி வச்சுருக்கோம். நல்லா வெள்ளை தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். லேசான ஒரு ப்ரௌன் வர்ற வரைக்கும் நம்ம அந்த நெய்யிலே இதை வறுத்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் துருவலும் முந்திரி பருப்பும் நல்லா அந்த மாதிரி லேசான ப்ரௌன் வந்த உடனே பக்கத்தில் ஏற்கனவே காய்ச்சி வச்சுருந்த நம்ம இந்த வெள்ளைப்பாகை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுங்க. இந்த இடத்துல ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மட்டும் தூளுப்பு சேர்த்துக்கோங்க, இனிப்புன்றதுனால. ஒரு கால் டீஸ்பூனு ஏலக்காய் தூள் அதையும் உள்ளே சேர்த்து விட்ருங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம இங்கே அவளையும் நல்ல கடலை பருப்பை நம்ம உதிரி உதிரியாக அரைச்சி தனியாக வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இந்த இடத்துல கொஞ்சங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்தாச்சு. இந்த பாகுலேயே கலந்து கொடுத்து கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. நமக்கு நல்லா அந்த பாகுலேயே வெந்து நம்ம கொஞ்சம் கெட்டி பதம் வரணும். எந்த பதத்தில் வரணும்னு சொல்லி நான் அந்த ஃபினிஷிங்கில் சொல்கிறேன். விடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நமக்கு அந்த வெள்ளைப்பாகெல்லாம் நல்லா சுண்டி இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்காகி டைட்டாகி வரும். எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம பாகுல வந்து இந்த பொடியெல்லாம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷம் நம்ம இந்த மாதிரி புரட்டி கொடுத்து நல்லா அந்த பாகெல்லாம் நல்லா அந்த மாதிரி ட்ரை ஆகி வரணும். இப்போ நமக்கு மொத்தமாக ஏழு நிமிஷம் ஆச்சு. ஏழு நிமிஷம் ஆனோடனே இந்த மாதிரி லேசாக அந்த நெய் வந்து லேசாக பொறு பொறுன்னு இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ அடுப்புலேருந்து இறக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் எல்லாத்தையுமே எடுத்து போட்டுருங்க. இப்போ நமக்கு தேவையான சைஸில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா அப்படியே கொஞ்சமாக எடுத்துகிட்டு அப்படியே நல்லா அப்படியே அந்த கைட்டை அந்த விரல்கிட்ட அப்படியே நல்லா உருட்டுங்க. நல்லா அந்த மாதிரி உருண்டு வந்துடும். அப்படியே எடுத்து நம்ம தட்டில் மாற்றிடலாம். Krishna Jayanthi வெண்ணெய் Appam தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்னைக்கு வெண்ணெய் எடுத்திருக்கோம். ரெண்டு டேபிள் ஸ்பூனு நல்லா வெண்ணெய் கெட்டி வெண்ணெயாக எடுத்திருக்கோம். அதை நம்ம இந்த குழிக்கரண்டியில் அதை எண்ணெய் வெண்ணெயை உருக்கிக்கிடுவோம். இப்போ நம்ம அந்த வெண்ணெய் உருகி வந்துருச்சு. உருகி வந்த உடனே இதில் ஒரே ஒரு தேங்காய் பத்தை ஒரு தேங்காய் பத்தை எடுத்து நல்லா அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நமக்கு இந்த வெண்ணெயிலே ஒரு மூணு நிமிஷம் நல்லா இந்த தேங்காய் துண்டுகள்லாம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆன உடனே இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை கப்பு தண்ணி, மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு, அதாவது நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியில் ஒரு இரநூத்தம்பது கிராம் வந்து நம்ம வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த வெல்லத்தை நல்லா அந்த மாதிரி தட்டி வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு இது பாகுபதெல்லாம் தேவையில்லை. இப்போ நமக்கு வெல்லம் வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்துடணும். அந்த மாதிரி கரைஞ்சி வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும் அந்த பாகு. இப்போ நம்ம வந்து மிக்சிங் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த பெரு பெரிய மிக்சி ஜார் ஒன்று எடுத்துகிட்டு இதில் நம்ம இன்றைக்கி வாழைப்பழம் சேர்க்க போகிறோம். வாழைப்பழம் இன்றைக்கி நான் எடுத்துக்கூடிய வாழைப்பழம் செவ்வாழை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் செவ்வாழை எடுத்துக்கலாம், இல்லைன்னா ராஜா ராணி, கற்பூரவள்ளி, இது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பழத்துகளை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி இந்த மிக்சி ஜாரை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த மாவுக்கு இந்த ஒரு பழம் போதும். இன்றைக்கி நம்ம வந்து அரிசி மாவு நம்ம பாக்கெட்டில் வாங்கியிருப்போம்ல, அதே அரிசி மாவு தான். சாதாரண பச்சரிசி மாவு தான், வறுக்காத மாவு பச்சரிசி மாவு. இது எடுத்துக்கக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப் எடுத்திருக்கோம். வெயிட்டில் வந்து முந்நூறு கிராம் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இந்த மாவை அப்படியே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ வாசனைக்கும் டேஸ்ட்டுக்கும் ஒரு கால் டீஸ்பூனு ஏலக்காய் தூள், ரெண்டு பிஞ்சு தூள் உப்பு. இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்பாகு வந்து நம்ம அந்த சல்லடையிலேருந்து நல்லா வடிகட்டிட்டு இந்த மிக்சி ஜார்லேயே உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருந்த எல்லா பாகையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி கொஞ்சம் லிக்விடாக எடுத்து வந்துடுவோம். இப்போ நம்ம பாகு ஊற்றிட்டு இந்த அளவுக்கு அடிச்சுட்டு இப்போ இதை நம்ம வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் நூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அதை ஒரு லூஸ் பண்ணி அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு தனி பவுலில் மாற்றிடலாம். அப்படியே அந்த வாழைப்பழம் வாசத்தோட ஏலக்காய் பொடி வாசத்தோட ஜம்முன்னு இருக்குது மாவு மிக்ஸ் பண்ணது. இப்போ நம்ம தேங்காய் துண்டுகள்லாம் இந்த வெண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம் அந்த மாவோட. ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நமக்கு ஆப்ப சோடா அதில் சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா இப்போ இந்த இடத்துல நம்ம சுடுறதுக்கு முன்னாடி தான் நம்ம ஆப்ப சோடா சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு விஸ்க் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம மாவு கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அப்பம் சுட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம சின்ன பணியாரக்கல் எடுத்துருக்கோம். உங்கள் வீட்டில் எது இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. நல்லா பழகின பணியாரக்கல்லாக எடுத்துக்கோங்க. கல் வச்சாச்சு, நல்லா சூடாகிக்கிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க டயத்தில் நம்ம இன்றைக்கி நெய் மட்டும்தான் சேர்த்து பண்ண போகிறோம். நீங்கள் நெய் மட்டும் போட்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நெய்யும் எண்ணெயும் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மொதல் ஆரம்பத்தில் சுடும்போது நம்ம வந்து நல்லா ஒரு காக்குழிக்கு மேலே நெய் ஊற்றிக்கோங்க மொதல் ரவுண்டுக்கு. இப்போ நமக்கு அந்த சைடு பூரா நல்லா நெய் போடுற மாதிரி தடவி கொடுத்துருங்க. கல்லில் நெய் ஊற்றிட்டு நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக மாவு எடுங்க, லைட்டாக வலிச்சிட்டு ஓரங்களை வலிச்சிட்டு இப்போ நம்ம சைட்லேருந்து ஊற்றிக்கலாம். முழுமையாக ஊற்றிட வேண்டாம், ஒரு முக்கால் பாகத்துக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு வெந்து வரும்போது புரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா குழியிலையும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அடுப்பு மீடியமாக வச்சுக்கிட்டு ஒரு ஒரு நிமிஷம் தான் ஆகும் நமக்கு ரெடியாக. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு கோர்த்து எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இது போல் நல்லா பிரட்டிடுங்க. ஷார்ப்பான ஸ்பூன் வச்சுக்கிட்டிங்கன்னா புரட்டி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையுமே நல்லா இது மாதிரி சூப்பராக பிரட்டி விட்டுக்கோங்க. அந்த பக்கமும் ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு இந்த பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். வந்தோடனே நம்ம தனியாக ஒரு தட்டில் எடுத்துடலாம். அவ்வளோதான். நம்ம மொதல் ரவுண்டு ஊற்றி சூப்பராக எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்தாச்சு. அப்படியே பிச்சு ம் இன்னும் வேணும் வேணும் வேணும்னு உள்ளே கேட்டுக்கிட்டே இருக்குது. அநேகமாக ஒரு தட்டும் காலியாயிரும். இதே போல் ஈஸியாக நீங்கள் ஒரு அப்பம் செய்யணும்னு நினச்சிங்க, இந்த மெத்தடில் அழகாக ரெடி பண்ணுங்கள், பெர்ஃபெக்டாக வரும். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.